Nee naan kadhal serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து. அப்போ அபி கிட்ட வந்து ஆண்டாள் கேட்குறாங்க, உனக்கு மாப்பிள்ளைக்கோ ஏதாவது பிரச்சனையா அபி, அதனால தான் மாப்பிள்ளை வரலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் அத்தை இப்படியெல்லாம் கேட்குறீங்க, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு அவருக்கும் போயிட்டு என்ன பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் போல தான் எனக்கு தோணுதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாத அவர் போயிட்டு எதுக்காக என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண போறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை நம்புற மாதிரி இல்லையே என்னாலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி இப்போ உங்களுக்கு என்ன அத்தை, உங்களுக்கு என்ன, நானும் அவரை சந்தோஷமா இருக்கோமா இல்லையன்ற விஷயம் தானே தெரியணும், அவர் கூட நான் ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா இருக்கேன், இது உங்களுக்கு தெரியுமா அத்தைன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி சொல்ற, நீ அவரை சந்தோஷமா இருக்கீங்களா, இது என்னால் நம்பவே முடியலையே, நீங்க நம்பித்தான் ஆகணும், நான் அவர் கூட சந்தோஷமா இருக்கேன், இப்போ கூட நீங்க வெயிட் பண்ணுங்க, அவர் எனக்காக ரொம்பவே ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சிவாக இல்லைனாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் அவர் கண்டிப்பாக வாங்கிட்டு வருவார், அதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க அவர் என் மேலே எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்காங்கன்றதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீயும் சொல்ற நானும் கேட்குறேன், பார்ப்போம் என்னதான் அப்படி அவர் வாங்கிட்டு வராருன்றத நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்றாங்க. அப்படி அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.